ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இப்போது இந்த வயநாடு நிலச்சரிவு பற்றி நான் இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி ஒரு வீடியோவே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது எதனால் நடந்துச்சு அப்படின்றத பற்றிலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நிலச்சரிவு முதல்ல எதனால் நடக்குது அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மோஸ்ட்லி வந்து நிலச்சரிவு எதனால் நடக்கும் அப்படின்னா ஹெவி ரெயின்னால, கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னால, ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால மட்டும்தான் வந்து இந்த நிலச்சரிவுலாம் நடக்கும். நான் வந்து ஸ்கூல் டேஸ் படிச்சுட்டு இருக்கும் போதெல்லாம் நான் வந்து நிலச்சரிவு கேள்விப்பட்டிருக்கேங்க. அதாவது எப்படின்னா லைட்டாக வந்து நிலச்சரிவு இருக்கும், அந்த இடத்துல டிராஃபிக் ஜாம் இருந்துச்சு, ஒரு சில ஆக்சிடென்ட்ஸ் இருந்துச்சு, சில பேத்துக்கு அடிபட்டுச்சு, அந்த மாதிரி தான் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ தான் நான் வந்து இந்த அளவுக்கு ஒரு டிசாஸ்டர் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அதனால இது எதனால நடந்துச்சு, இது எதனாலலாம் நடக்க வாய்ப்பு இருக்கு, இது எதனால நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் கொஞ்சம் பார்க்கலாங்க. இந்த நிலச்சரிவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எந்த ரீஜனில் ஃபஸ்ட்டு நிலச்சரிவு வரும்? மவுண்டைன் ரீஜனில் தான் ஆப்வியஸாக நிலச்சரிவெல்லாம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மவுண்டைன் ரீஜனில் வந்து கிராவிட்டி வந்து தாக்கம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதுக்கு அகெயின்ஸ்டாக வந்து அந்த ரீஜனில் வந்து நிறையா பிளான்ஸ் இருக்கணும், அதோட மண்ணோட தன்மை வந்து நல்லா இருக்கணும், பிளான்ஸ் எல்லாம் அப்ரூட் ஆகாமல் இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து கிராவிட்டிக்கு அகெயின்ஸ்டாக இருந்து தான் அந்த நிலச்சரிவுலேருந்து தடுத்துட்டு இருக்கும். இப்போ இந்த வயநாடு நிலச்சரிவு எதனால் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா டிப்ரிஸ் ஃப்ளோ. அது ஒன்றும் இல்லைங்க, ஹெவி ரெயின்னால தான் வந்து இந்த நிலச்சரிவு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலச்சரிவு மோஸ்ட்லி வந்து எதனால் நடக்கும் அப்படின்னா கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னாலங்க, ஹெவி ரெயின்னால. செகண்ட் வந்து சாயில் எரோஷன். சாயில் எரோஷன்னால வந்து நிலச்சரிவு வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. தேர்ட் வந்து எர்த் குவாக், நிலநடுக்கம், அதனால வந்து நிலச்சரிவு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. இந்த மாதிரி சில ஃபேக்ட்ஸ் எல்லாம் இருக்குங்க நிலச்சரிவு வரத்துக்கு. நம்ம ஹியூமன்னால இந்த மாதிரி வரத்துக்கான வாய்ப்பு இருக்கா, நிலச்சரிவு வரத்துக்கான வாய்ப்பு நம்ம மனிதர்களால இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் மைனிங். இந்த மவுண்டைன் ரீஜியன்லலாம் வந்து மைனிங் பண்ணுறதுனால வந்து நிலச்சரிவு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவதாக வந்து ஹெவி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இந்த மவுண்டைன் ரீஜனில் பண்ணும்போது நிலச்சரிவு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேர்ட் தாங்க ரொம்ப முக்கியமான விஷயம், டிஃபாரஸ்டேஷன். டிஃபாரஸ்டேஷன்னால நிலச்சரிவு வரதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன் அப்படின்னா ட்ரீஸ் எல்லாம் வந்து அதோட ரூட்டெல்லாம் வந்து நல்லா சாயிலை வந்து இழுத்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அதனால வந்து அந்த சாயில் வந்து எரோட் ஆகி போகிறதுக்கோ சாயில் எரோஷனுக்கு வாய்ப்பே கிடையாது.
அதனால வந்து நிலச்சரிவு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. மரத்தோட வேர்லாம் எப்பயுமே மண்ணை வந்து இழுத்து பிடிச்சிக்குங்க. அதனால தான் நிறைய பிளான்ட்ஸ் வைக்கிறது மூலயமா வந்து நிலச்சரிவு வந்து நம்ம தடுக்கலாம். மெயினாக டிஃபாரஸ்டேஷன், நம்ம வந்து மரத்தை வந்து கட் பண்ணுறது வந்து அதிகமாகிட்டுருக்கு. இப்போது மரம் வளர்க்குறத விட வந்து நிறையா வந்து இப்போ டிஃபாரஸ்டேஷன் தான் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி இடத்துல டிஃபாரஸ்டேஷன் இருந்துச்சு அப்படின்னா நிலச்சரிவு வரத்துக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகங்க. இந்த நிலச்சரிவுக்கு வந்து மெயினான ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இடத்துல வந்து மண்ணோட தன்மை வந்து ரொம்பவே வீக்காக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் கேவிட்டி இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. நிறைய இடத்துல நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த பொந்தெல்லாம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? நிறைய இடத்துல டூர் போயிருந்தீங்கன்னா நிறையா அந்த மவுண்டைன் ரீஜனில் பார்த்துருப்பீங்க. அது எதனால் அப்படின்னா மண்ணோட தன்மை வந்து ரொம்ப வீக்காக இருக்கிற போது இந்த மாதிரி நிலச்சரிவு வரத்துக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. இதை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து இஸ்ரோவில் வந்து முன்னாடியே வந்து கணிச்சு சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. 29th night என்ன ஆச்சுன்னா, நினச்சதை விடவே ஹெவி ரெயின்ஃபால் இருந்ததுனால தவிர்க்க முடியாத சூழ்நிலைனால இவ்வளோ ஒரு பெரிய டிசாஸ்டருங்க. நிறைய பேரோட உயிரிழப்பு. அந்த வீடியோஸ்லாம் வந்து பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு மரத்தை வெட்டாமல் நிறையா வந்து பிளான்ஸ் வைக்கலாம். அதனால ஏதோ ஒரு ஸ்டெப்பு, ஒரு பர்சன் நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணலாங்க. நிலச்சரிவு வந்து இங்கே மட்டும்தான் நடக்குமா, ஹியூமன்ஸால தான் இவ்வளோ நடந்துச்சு அப்படின்னா அது கிடையவே கிடையாதுங்க. நிறைய அதர் பிளானட்ஸ்லேயும் வந்து நிலச்சரிவெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு இன்னும் நிறையா சயின்டிஸ்ட் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி சப்மரைன்லேயுமே வந்து நிலச்சரிவெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்து நம்ம ஹியூமன் தான் பண்ணுறோம் அப்படின்றது. ஸோ ஹியூமன்ஸ்னால தான் நடக்குது, இல்லை இது வந்து ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்ல முடியாது. இதுக்கு ரெண்டுமே தான் காரணம். நம்ம சைட்லேருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நிறையா பிளான்ஸ் வளர்க்கலாங்க. ஓகேங்க, நான் இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்ங்க.